திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ. உதயநிதியே திரும்பி போ, உதயநிதியே திரும்பி போ. 9 மாத போராட்டம், 9 மாத போராட்டம். கண்டு கொள்ள வக்கில்லை, கண்டு கொள்ள வக்கில்லை. ஓட்டு கேட்க வந்தாயா, ஓட்டு கேட்க வந்தாயா?
திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அடுத்த மேல் சிப்காட் விரிவாக்க திட்டத்திற்காக 11 கிராமங்களைச் சேர்ந்த சுமார் 3,174 ஏக்கர் விவசாய நிலங்களை அரசு கையகப்படுத்த உள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் ஆரணி திமுக வேட்பாளர் தரணிவேந்தனை ஆதரித்து ஓட்டு கேட்க விளையாட்டு அமைச்சர் உதயநிதி செய்யாறு வந்தார். ஓட்டு கேட்டு ஊருக்குள் வரக்கூடாது என உதயநிதிக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் உதயநிதியை திரும்பிப்போ என கோஷம் எழுப்பி விவசாயிகள் கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர்.
திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ. உதயநிதியே திரும்பி போ, உதயநிதியே திரும்பி போ. 9 மாத போராட்டம், 9 மாத போராட்டம். கண்டு கொள்ள வக்கில்லை, கண்டு கொள்ள வக்கில்லை. ஓட்டு கேட்க வந்தாயா, ஓட்டு கேட்க வந்தாயா? திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ. உதயநிதியே திரும்பி போ, உதயநிதியே திரும்பி போ. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். உதயநிதியை கண்டிக்கின்றோம், உதயநிதியை கண்டிக்கின்றோம். உதயநிதி, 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 உதயநிதி. ஓட்டு கேட்டு வரும் உதயநிதி, ஓட்டு கேட்டு வரும் உதயநிதி. வேல்மா போராட்டம் பற்றி பேசாதீர்கள். நாடகமா, நாடகமா, விவசாயிகளுக்கு தனி பட்ஜெட், ஓடுவதெல்லாம் நாடகமா? இதுதானா, இதுதானா, திராவிட மாடல் இதுதானா? விளை நிலங்களை அழிப்பதுதான் திராவிட மாடலா? திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ. உதயநிதியே திரும்பி போ, உதயநிதியே திரும்பி போ. 9 மாத போராட்டம், 9 மாத போராட்டம். கண்டு கொள்ள வக்கில்லை, கண்டு கொள்ள வக்கில்லை. ஓட்டு கேட்க வந்தாயா, ஓட்டு கேட்க வந்தாயா? கைவிடு, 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 கைவிடு. மேல்மா சிப்காட் திட்டத்தை கைவிடு, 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 கைவிடு. மேல்மா சிப்காட் திட்டத்தை கைவிடு. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். உதயநிதியை கண்டிக்கின்றோம், உதயநிதியை கண்டிக்கின்றோம். திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ. உதயநிதியை திரும்பி போ, உதயநிதியை திரும்பி போ. வெளியேறு, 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 வெளியேறு. தொகுதியை விட்டு வெளியேறு, தொகுதியை விட்டு வெளியேறு. திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ. உதயநிதியை திரும்பி போ, உதயநிதியை திரும்பி.